ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வீடியோ தாங்க, இட்லி வீடியோ தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இட்லி மாவு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய பேர்த்தோட கமெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோவில் ரிப்ளேவும் இருக்குது. நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோவில் டிஎஸ் ஃபேமிலி அவங்கக்கிட்ட நான் ரெடிமேட் இட்லி மாவு வீடியோ மாவு வாங்கி அதில் நான் ஷேர் பண்ணி இந்த வீடியோவில் வந்து நான் இட்லி போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதோட ரேஷியோ சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ மற்ற எல்லாத்துக்கான வீடியோ தான். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக இதை நம்ம வியாபாரத்துக்கும் இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் அரைக்க போகிறீங்கனாலும் இந்த மெஷர்மெண்ட் பயன்படுத்திக்கலாம். ஸோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த உலக்கில் நான் 5 உலக்கு வந்து புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி நான் பயன்படுத்திக்கிறேன். எடுத்துகிட்டு இதே உலக்கில் நான் வந்து ஒரு உலக்கு வீதம் நான் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நிறைய வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மெஷர் பண்ணி கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் கிலோகிராமில். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 5 உலக்கு புழுங்கல் அரிசி, ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்திருந்தோம். அது கூட தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 5லேருந்து 6 தடவை போல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இது கூட நம்ம சேர்க்குறது வந்து நல்ல தண்ணியை சேர்த்துக்கோங்க. இவ்வளோ நேரம் கழுவுறதுக்கு எந்த தண்ணி வேணாலும் சேர்த்துருக்கலாம். பட் இப்போ நம்ம சேர்க்கும் போது நல்ல தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கணும். இதை நான் நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னொன்று வந்து கமெண்ட்ஸில் ரொம்ப நெகட்டிவாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. இட்லி மாவு வீடியோவில் இட்லி மாவை தவிர வேறு எது ரிலேட்டடாகவும் நான் பேச மாட்டேன். கமெண்ட்ஸ் நீங்கள் திரும்ப கேட்கக்கூடாது, ரிப்பீட்டடாக இந்த கமெண்ட் வரக்கூடாது, உங்களுக்கு கிளியராக புரியணுன்றதுனால தான் நான் இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நம்ம அரிசி எடுத்த சேம் அதே உலக்கில் முக்கால் உலக்கு அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கோம். இந்த உளுந்து நான் வந்து அரை உலக்கு கூட சில நேரம் பயன்படுத்துவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாங்கிய புதுசாக நம்ம இப்போ வாங்கியிருக்கோம் அப்படின்னா இது கொஞ்சம் நாளாயிடுச்சு இந்த உளுந்து வாங்கி, அதனால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். உங்கள் உளுந்து நல்லா மாவு காணும்னா நீங்கள் அரை உலக்கே தாராளமாக போதுமானது. Because நம்ம ரேஷன் அரிசி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுனால உளுந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அரிசி வந்து உங்களோட புழுங்கல் அரிசி நல்லா இருக்குது அப்படின்னா அதிகப்படியாக ஒரு 2 மணி நேரம் இப்போல்லாம் வர அரிசி ஊறினாலே போதும். முன்னாடிலாம் வர அரிசி வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஒரு 4 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். அதனால் இப்போ நான் வந்து ஒரு அரிசி ஊறி ஒரு மணி நேரம் கழித்து உளுந்து ஊற வைக்கலாம். அப்படி இல்லை அரிசி நல்லா ஊறட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா அரிசி ஒரு 3 மணி நேரத்துக்கு கூட ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா உளுந்து ஊற வச்சுக்கோங்க. உளுந்து மட்டும் ரொம்ப நேரம் ஊறிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம், கவனமாக பார்த்துக்கோங்க.
உளுந்து ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இட்லி சுத்தமாக சரி இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று வந்து நம்ம எப்போவுமே மாவு அரைக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா தண்ணியில் கவனம் இருக்கணும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, இட்லிக்கு போய் இட்லி மாவுக்கு இவ்வளோ வீடியோவா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் ஏதாவது தேவையில்லாமல் வீடியோ போட்டிருக்கேன்னு கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு வீடியோக்கும் கீழே வர கமெண்ட்ஸ் வச்சு தான் நான் கேட்டிருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் இட்லி மாவு அரைக்கிறோம் அப்படின்னா இட்லி அரிசி, நல்ல தரமான அரிசி, உளுந்து. தரமான அரிசி அப்படின்னா கடையில் காசு கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அதுதான் தரமான அரிசி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ரேஷனில் கொடுத்தாலுமே அந்த அரிசி நம்ம நார்மலாக நம்ம வாயில் போட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு கடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்லா தரமான அரிசி. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் அதனால் வந்து இவ்வளோ வீடியோவான்னு கேட்டதுக்கான காரணம் தான் நான் சொன்னேன். இனிமேல் தரமான அரிசி, உளுந்து, வெந்தயம் சேர்த்து நீங்கள் வீட்டில் மாவு அரைச்சிங்கன்னா போதுமானது. வியாபாரத்துக்கு நான் சொல்ல போகும்போது தான் நிறைய விஷயங்கள், நிறைய ட்ரிக்ஸு, நிறைய இதை நான் ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லி வீடியோ வந்து அதிகமான காரணமும் இப்போ போட்டிருக்க காரணம் கூட அதுதான். ஓகே, இப்போ நம்ம உளுந்து வந்து சரியாக 1 மணிக்கு நம்ம சேர்த்துருக்கோம். அதிகப்படியாக, அதாவது கிரைண்டரை பொறுத்து, புது கிரைண்டர்னால் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக ஓடிடும், பழைய கிரைண்டர்னால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்லையும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா இவ்வளோ நாள் நீங்கள் சொன்ன மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து மாவு அரைச்சேன், ரொம்ப நல்லா வந்துச்சு, பட் திடீர்னு என்னென்னு தெரியல மாவு சரியாகவே இல்லை, இட்லி நல்லா இல்லை, என்னென்னு தெரியல, அதே உளுந்து தான் அதே அரிசி தான் அப்படின்னு சொல்வீங்க. சரி, ஏதாவது புதுசாக சேஞ்ச் பண்ணீங்களா? அரிசியில் ஏதாவது புது வேறு அரிசி வாங்குனீங்களா? இல்லை உளுந்தில் ஏதாவது மாற்றுனீங்களா? இல்லைங்க, அதே அரிசி தான் அதே உளுந்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், பட் என்னன்னு தெரியல 2-3 நாளாக வந்து எனக்கு மாவு சரியில்லை அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கப்புறம் கேட்டோம் அப்படின்னா கிரைண்டர் வந்து நாங்கள் புது கிரைண்டர் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே கிரைண்டர் புதுசாக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உளுந்து வந்து பழகிறதுக்கு நாளாகும். அது வரைக்குமே உளுந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சமாக உளுந்து போட்டாலே எனக்கு நல்ல மாவு காணு நல்லாமே புஸ்ஸுன்னு மேலே ரைஸ் ஆகி வருது அப்படின்ற வரைக்குமே உளுந்து நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நீங்கள் போட்டு அரைச்சாகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா புது கிரைண்டரில் உங்களுக்கு மாவு ரைஸ் ஆகவே செய்யாது. ஒருவேளை உங்கள்கிட்ட பழைய கிரைண்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அரிசியே அரைச்சிட்ருங்க கொஞ்ச நாள், பழைய கிரைண்டரில் உளுந்து மட்டும் அரைச்சிக்கோங்க. அது மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்குன்னா எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும். அரிசி வந்து உங்களுக்கு ரைஸ் ஆகுறது அது மாதிரி எந்த விஷயமும் இல்லை. ஸோ அதனால் அரிசிக்கு ப்ராப்ளம் கிடையாது. உளுந்து மட்டும் போடும்போது கேர்ஃபுல்லாக போடுங்க. புது கிரைண்டர் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக கொஞ்சம் நாளைக்கு போட்டுட்டு பழகுற வரைக்கும் அதுக்கப்புறமா எப்பவும் போல் போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு பழைய கிரைண்டர் இருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து கிரைண்டர் மாற்றுனீங்க அப்படின்னா அது மாதிரி மாறி வரும். அதே மாதிரி குண்டரிசி நீலரிசிக்கு தகுந்த மாதிரி மாறி வரும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வியாபாரத்துக்காக தான் நான் சொல்கிறேன். இட்லி மாவு நீங்கள் வியாபாரம் பண்ணும்போது இது மாதிரி சில விஷயங்கள் சின்ன சின்ன தவறுகள் நடக்குது அப்படின்னா இதுக்காக நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். நான் இது வரைக்கும் Idly maavu businessக்காக நிறைய வீடியோ நான் இது வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, இப்போவே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய வரலாம். நான் இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே புரியும். இப்போ நம்ம அரிசி சேர்க்குறோம். உளுந்து வந்து கிட்டத்தட்ட 40 நிமிஷம் வரைக்கும் என்னோடய கிரைண்டரில் ஓட வச்சுருந்தேன். என்னோடய கிரைண்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் வரைக்கும் ஓடிட்டு இருந்த கிரைண்டர் தான். ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் ஓடிச்சு. அது இடையில இடையில பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். உளுந்து ஊற வச்சிருந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை தெளித்து தெளித்து அரைக்கணும். அரிசிக்கு பார்த்திங்க அப்படின்னா அரிசி வந்து போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நான் கொஞ்சம் ஸ்பீட் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் ஸ்பீடாக தெரியுது. நீங்கள் வந்து அரிசி மாவு போடும்போது கொஞ்சம் வந்து மெது மெதுவாக போடுங்க அரிசி போடும்போது. அப்போ வந்து உங்களுக்கு கல் கடியில் போய் தேங்கி நிற்காமல் இருக்கும். அதே மாதிரி அரிசி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டே இருங்க. பக்கத்துலேருந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து லோவாக மெதுவாக ஓட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சீக்கிரமாக மோட்ரு போயிடும். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. தண்ணி மாதிரி தான் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு லூஸாக தான் வந்து அரிசி அரைக்கும் போது அரையப்பட்டுட்ருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1:50க்கு நான் சரியாக 1:40க்கு நான் மாவு வலிக்க ஸ்டார்ட் பண்ணேன். உளுந்து 1:50 ஆகிடுச்சு நம்ம அரிசி போடும்போது. உங்களுக்கு டைம் காமிக்கல அப்படின்றனால அடுத்து நான் டைம் காமிச்சிருந்தேன். ஸோ அது மாதிரி டைம் ஒரு மெஷர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் வச்சுக்கோங்க. எப்போவுமே எப்படி அரைக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. ஒரு நாள் நல்லாயிருக்கு, ஒரு நாள் நல்லா இல்லை அப்படிங்கும்போது வியாபாரத்துக்கு அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு நேரம் இருக்குது, உங்களோட மாவு சரியில்லைன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் எப்போவுமே ஒரே மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் டைம்லாம் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நமக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்குது, இன்றைக்கி நம்ம அரைக்கிறோம், இன்றைக்கி மாவு அரைச்சோம் சரியாக இருந்துச்சு இந்த டைமிங் அப்படின்ற மாதிரி. இப்போ அரிசி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வந்து ஒரு 35 நிமிஷம் எனக்கு அரைக்கிற மாதிரி இருந்துச்சு. 2 பேட்சாக நான் அரிசி வந்து சேர்த்துட்டேன். உளுந்து ஃபஸ்ட் பேட்ச் சேர்த்துருந்தேன். ஒரே பேட்சில் உளுந்து அரைச்சி எடுத்துட்டேன். அரிசி மட்டும் 2 பேட்ச் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு கிரைண்டர் கொஞ்சம் பழைய கிரைண்டர்னால அவ்வளோ அரிசி ஒரே டைமில் இழுக்காது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்றனால நான் 2 பேட்ச் சேர்த்துருக்கேன். இப்போ நான் அரைக்கக்கூடிய அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ கிட்ட வரும். இந்த 2 கிலோவுக்கு வந்து மாவு பேக்கெட் வந்து ஒரு 8லேருந்து 9 பேக்கெட் வரைக்கும் வரும். மாவு பொறுத்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி வரும். இது வந்து ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 900 கிராம் வரைக்கும் போட்டுக்கலாம். 20 ரூபான்னு சொல்லி சேல் பண்ணுறேன். இதே வந்து நீங்கள் உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி சேல் பண்ணுங்கள். நான் இதெல்லாம் சொல்கிற காரணம் கமெண்டில் நீங்கள் கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கான ஆன்சர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இட்லி மாவு வீடியோ கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தாலும் கூட இன்னுமே அதுலேருந்து நிறைய ரெஸ்பான்ஸ் எனக்கு இருக்குது. நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, ஒவ்வொரு ஒன்றாலும் ஒவ்வொரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. 3 கிலோக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட், 2 கிலோ நான் மெஷர்மெண்ட் நான் 2 கிலோவுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. 1 கிலோவுக்கு சரி இவ்வளோ சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். நான் ஒவ்வொன்றுக்காக தனித்தனியாக வீடியோ போடுறதுங்கிறது சாத்தியம் இல்லையா? 1 கிலோவுக்கு தனியாக, 2 கிலோவுக்கு தனியாக, 3 கிலோவுக்கு தனியாக அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்காக நம்ம வீடியோ போடுறது அது கஷ்டம் இல்லை. ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து, அரிசி, வெந்தயம் இது மட்டும் சேர்த்து நீங்கள் மாவு அரைச்சிங்க அப்படின்னாலே வியாபாரத்துக்கு தாராளமாக போதுமானது. இட்லி ரொம்பவே சூப்பராக வரும். இப்போவுமே நான் அரைச்ச மாவில் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் கண்பட பார்த்தீங்க இல்லையா? இதில் நான் வந்து இந்த கொட்டை மத்து சேர்க்குறது, அதுக்கப்புறம் சோடா உப்பு சேர்க்குறது, அவல் சேர்க்குறது, ஜவ்வரிசி சேர்க்குறது, இது மாதிரி எந்த விஷயமும் சேர்க்காம தான் நான் மாவு அரைச்சி காமிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் கேட்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் சேர்த்து மாவு அரைச்சிருக்கீங்கல்ல, அது எதுக்காக அப்படின்னு கேட்கலாம். அதை அரைச்ச காரணம், செஞ்சு காமிச்ச காரணம், ஒரு சிலருக்கு தண்ணி வந்து சரி இருக்காது. ஒவ்வொருத்தர் வீட்டில் உப்பு தண்ணி பயன்படுத்துவீங்க, உளுந்து சரி இருக்காது, அரிசி சரி இருக்காது, இட்லி எனக்கு சரியாகவே வரமாட்டேது அப்படிங்கிறவங்க இது மாதிரியும் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வீடியோ தான் அந்த வீடியோ. இது வந்து நீ இது மட்டும் கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்கள் அரைச்சிங்க, நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பர்ஃபெக்டாக அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவே போதுமானது. அரிசி மட்டும் எப்போவுமே நான் அரைக்கிறது வந்து நல்லா நைஸாக அரைச்சா தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுப்பீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து எப்போவுமே நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் தான் மாவோட இட்லி அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஒன்றா கலந்து வைப்பேன். அதே மாதிரி கலக்கும் போது கொஞ்சம் கவனம் தேவை. ஃபுல்லாகவே அடியிலேருந்து கை வச்சு அரிசி போனிக்கு அடியிலேருந்து ஃபுல்லாகவே வந்து விட்டு நல்லா கலக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அரிசி உளுந்து ரெண்டுமே சரிசமமாக கலந்து வரும். இல்லைன்னா அரிசி மாவு அடியில் தேங்கி நின்றுக்கும், உளுந்து மட்டும் மேலே இருக்கும். இட்லி ஊற்றும் போது கொஞ்சம் சப்ப சப்பையாக வரும். அடி மாவில் ஊற்றும் போது ரொம்ப கல் கல்லாக வரும். அதனால் வந்து அது மாதிரிலாம் இல்லாமல் சரிசமமாக கலந்துக்கோங்க. நான் இந்த போனி ஃபுல்லாக மாவு இருந்துச்சுன்னா அது ரெண்டுலேயுமே மாற்றி வச்சுட்டு இதை வந்து நான் உடனே ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே வச்சுருவேன். இந்த மாவு தீர்றதுக்குள்ளே எனக்கு அந்த மாவு வந்து கொஞ்சம் மேடேறி வரும். அதுக்கப்புறம் நைட் எடுத்து வெளியே வச்சுன்னா காலையில இட்லி ஊற்ற சரியாக இருக்கும். அது மாதிரி தான் நான் பயன்படுத்திக்கிறது. இப்போ எனக்கு சரியாக ஒரு 6 மணி நேரம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளேயே மாவு நல்லா மேலே வந்துருச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி போல் மாவு கரைச்சி வச்சேன். நைட்டு ஒரு 9 மணிக்கே பார்க்குறேன் நல்லா மாவு மேலே வந்திருக்கு. இட்லி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்குது. இந்த டைமே இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், மாவு கரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி மாதிரி கரைச்சி வச்சோம்ல, பட் நல்லா புளிச்சு வரும்போது நல்லா கெட்டியாக வந்துடும். அதே மாதிரி ரொம்ப அடிச்சு விட்டு கலக்கக்கூடாது. மாவு புளிச்சு மேலே வந்ததுக்கப்புறம் ரொம்ப அடித்து கலக்கக்கூடாது. நம்ம கலந்து வைக்கும்போது கலக்கிறதோட சரி. இப்போ லைட்டாக மட்டும் கலந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஊற்றும் போது பார்க்குறப்ப ஷேப் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தெரியும். பட் ஊற்றி இட்லி வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இட்லி ஷேப் கரெக்டாக அழகாக வந்துடும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து இட்லி ஊற்றணும். இப்போ எனக்கு நைட்டுக்கு அப்படின்றனால சிவானிக்கும் எனக்கு விக்னேஷ் எல்லாமே நாங்கள் ஈவினிங் லேட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னால நைட்டு எங்களுக்கு யாருக்கும் வேண்டாம். ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் நைட்டுக்கு இட்லி ஊற்றி வைக்கிறேன். அதில் ஒரு தட்டு மட்டும் ஊற்றலாம் அப்படின்றனால ஒரு தட்டு மட்டும் ஊற்ற பிளான் பண்ணியிருக்கேன். அடித்தட்டு ஊற்றி வைக்கல. நீங்கள் அடித்தட்டு வந்து குழஞ்சி போகுது, அடித்தட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி வருது, ஒரு மாதிரி வேர்த்து வடிஞ்சிருது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கமெண்டில் கேட்குறீங்க. அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வைக்கும்போது தண்ணி வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியோட வேப்ரேஷன் வந்து அடித்தட்டில் உள்ள இட்லியும் சேர்த்து ஸ்பாயில் பண்ணிடும். ரொம்ப சத சதன்னு ஒரு மாதிரி தண்ணி மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு. தண்ணி கம்மியாக வச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் இட்லியோட அந்த வேகிறது வந்து கரெக்டாக இருக்கும். கீழ்த்தட்டு எந்த வித ஸ்பாயில் இல்லாமல் நீட்டாக அழகாக வெந்து வரும். இப்போ நான் மேல் தட்டு மட்டும்தான் வைக்க போகிறேன். இப்போ இட்லி தண்ணி பாத்திரத்தில் வச்சுருக்க இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்க தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துலேயே இட்லி ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்ச மாவாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும், ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகும். இது நம்ம வெளியில் வச்சுருந்து நம்ம புளிச்சு வந்த மாவுனா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதுவும் இல்லாமல் தண்ணி நமக்கு ஆல்ரெடி கொதிச்சிருச்சு, அதுலேயும் தண்ணி கொஞ்சம் டைம் போயிடுச்சு இல்லையா, அப்போ சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இட்லி ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் நான் வீடியோ எடுத்துகிட்டே நான் இட்லி போட்டிருக்கனால இட்லிலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி விழுந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ எடுத்து விட்டுடலாம். அப்படியே துணியில் வச்சு எடுத்தோம்னா தண்ணி கூட தெளிக்கல, மேலால் தெளித்தது மட்டும்தான். நல்லா துணியில் கூட ஒட்டாமல் ரொம்ப நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கமெண்டில் ஆன்சர் பண்ண பார்க்குறேன். நீங்கள் கொடுத்துருக்க கமெண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னாலோ இல்லை ஆன்சர் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலோ அதை வீடியோவாக ஷேர் பண்ணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் Idly maavu business ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ். நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக ரன் பண்ணுங்கள். அவங்க எல்லாத்துக்கும் all the best. Okay friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.